இந்தியாவை குறிவைத்து கடும் மிரட்டல். ஆயிரக்கணக்கான தற்கொலை படையினர் தயார் என மசூத் அசார் ஆடியோ வெளியீடு. இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்த 1000த்திற்கும் மேற்பட்ட தற்கொலை தாக்குதல் படையினர் தயாராக இருப்பதாக பாகிஸ்தானை தளமாகக் கொண்டு செயல்பட்டு வரும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசார் ஆடியோ செய்தி ஒன்றை வெளியிட்டு கடும் மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த ஆடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் இந்திய ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் எல்லைக்குள் செயல்பட்டு வந்த ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் முக்கிய பயங்கரவாத முகாம் முற்றிலும் அழிக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் அந்த அமைப்புக்கு பெரும் சேதம் ஏற்பட்டதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த தாக்குதலுக்குப் பிறகு நீண்ட நாட்களாக பொதுவெளியில் தோன்றாமல் இருந்த மசூத் அசார் தற்போது ஆடியோ பதிவின் மூலம் மீண்டும் வெளிப்படையாக மிரட்டல் விடுத்துள்ளார். அந்த ஆடியோவில் தனது அமைப்பில் ஆயிரக்கணக்கான தற்கொலை தாக்குதல் படையினர் இருப்பதாகவும் அவர்கள் இந்தியாவை தாக்குவதற்கு எப்போதும் தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்திய இராணுவ நடவடிக்கைகளுக்கு பழிவாங்கும் வகையில் எதிர்காலத்தில் தாக்குதல் நடத்தப்படும் எனவும் தனது அமைப்பின் செயல்பாடுகளை எந்த அளவிலும் அடக்க முடியாது எனவும் அவர் கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மிரட்டல் ஆடியோ வெளியானதைத் தொடர்ந்து இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் உச்ச எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எல்லை பகுதிகள் மற்றும் முக்கிய நகரங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. உளவுத்துறையும் மத்திய ஆயுதப் படைகளும் இந்த ஆடியோவின் உண்மைத்தன்மை மற்றும் பின்னணி குறித்து தீவிரமாக ஆய்வு மேற்கொண்டு வருகின்றன. பாகிஸ்தானில் இருந்து செயல்பட்டு வரும் பயங்கரவாத அமைப்புகள் தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக மிரட்டல் விடுத்து வருவது அந்நாட்டின் பயங்கரவாத ஆதரவு அரசியலை வெளிப்படுத்துவதாக பாதுகாப்பு நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இதனிடையே இந்திய அரசு பயங்கரவாதத்திற்கு எதிரான தனது நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் எந்த முயற்சிக்கும் உறுதியான பதிலடி வழங்கப்படும் என்றும் அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவம் தெற்காசிய பிராந்தியத்தில் நிலவும் பாதுகாப்பு சவால்களை மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளதாக அரசியல் மற்றும் பாதுகாப்பு ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athiban.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.